என்னால பேச முடியல கீழ பாத்து பஞ்ச பார்க்க ஸ்ரீதர் அவதான் அது விஜய்ய சொல்லலக்கா இல்லப்பா விஜய் சொல்ல கீழ பேட் கவன் பண்ணவொடனே சொன்னான் அதுதான் நானும் சொன்னேன் நான் ஃபர்ஸ்ட்டு விஜய் சொல்ல சொன்னேன் நினச்சிக்கிட்டேன் அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன் என்ன இதை சொன்னேன் ஏய் அவன் பண்ணுறேன்ப்பா பண்ணுறேன்ப்பா அவன் லைவ்வில் இருக்கும்போது சும்மா கால் பண்ணிட்டே இருக்கான் சிவா நான் இப்போ தான் நித்யா பேசி முடிச்சுட்டு வந்தேன் நான் லைவுக்கு எனக்கு லைவ்வே எதாவது லேட் ஆகிடுச்சி நான் முன்னாடியே லைவை போட்டிருப்பேன் நான் இப்போ தான் பேசி முடிச்சுட்டு வந்தேன் அவன்ப்பா நான் அந்த பாப்பா அனுப்புகிற மெசேஜ் எல்லாம் வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பிகிட்டே இருக்கான் சரியா சிவா சொல்லிடு அக்கா அந்த மயில் படம் இருக்குல்ல அது ஸ்டிக்கரா பெயிண்டிங்கா ஸ்டிக்கர் பா ஸ்டிக்கர் தனித்தனியா வரும் ஆ மாமா தான் இது நல்லா ஜாயின் பண்ணி சூப்பராக ஓட்டுனது ரோஷினி அப்படின்னு சொல்லுங்க ஓகே பிரின்சஸ் ஓகே ரோஷினி ஹாய் உன் பேர் என்ன மீனாட்சி சுந்தரா வாங்க வணக்கம் சாப்பிட்டீங்களா மேடம் நான் சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களா அதானே சொன்னேனடா ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எனக்கு பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன் தம்பி நான் ஃபோன் இருக்கேன் லைவ் அதுக்கும் கட் பண்ணிகிட்டே இருந்தேனா மாமாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் அக்காவை சொல்லு அப்படின்னு லைவை கட் பண்ணிட்டு நான் பேசணும் அவங்ககிட்ட இன்ன வரையும் இப்போ அவங்கக்கிட்ட தான் பேசிட்டு வந்தேன் பேசிட்டு வந்தேன் லைவ் வர லேட் ஆயிடுச்சு எனக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு இருந்தேன் அருமை அருமை சித்தி நன்றி நன்றி நீ என்ன மாவட்டம் மேடம் நாங்கள் பெரம்பலூர்ப்பா லைவ்ல நீங்க பேட் கமெண்ட் போடுறத திட்டு உங்க வார்த்தைகளை என் பஞ்சாயத்துக்கு பயன்படுத்தலாமா அவங்க பர்மிஷனுடன் பஞ்சாயத்து பயன்படுத்துறீங்களா என்ன பஞ்சாயத்து பயன்படுத்துறீங்க செந்தில் முருகன் ஜஸ்டின் வாங்க வாங்க ஹாய் சேட்டா வாங்க வாங்க குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டீங்களா இந்த எலி தொல்லை தாங்க முடியலையே ஏய் விஜய் உன எலிங்குது பாப்பா ிருந்து எலித் தொள்ள தாங்க முடியலையே இது நான் மயிலாடுதுறை மாவட்டம் காவல்துறையில் இருந்து பேசுகிறேன் ஓகே நம்பிட்டேன் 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 நண்பா வணக்கம் வணக்கம் நண்பா நண்பர்களே போட்டு பேசுங்க லைக் போட்டு பேசுங்க இந்த பண்ணி தொலை தாங்கவே முடியலையே உண்மை தாண்ட அந்த பண்ணின தொலை தாங்க முடியல டூயிங் டைம் இஸ் குட் ஆர் டூயிங் நைட் டைம் இஸ் குட் எலி செத்து ஒலி உனக்கு கிடைக்கும் காலி பிரின்சஸ் ஆமா இந்த பள்ளி தொல்லை தாங்க முடியல உங்க ரெண்டு பேர்த்தோட தொல்லை என்ன என்னால தாங்க முடியலடா சண்டை போடாதீங்கடா சிரிச்சுக்கிட்டே பேசுங்கடா ஏன்னா அப்படி பண்ற நல்லா சிரிச்சுட்டே ஜாலியா பேசு ஏன் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க ஜிபி முத்து கேமிங் ஏ சி அந்த நான் இது பண்ணிவிடுவேன் ப்ளாக் பண்ணிவிட்றேன் தம்பி நான் தெரியாம ஐடியா படிச்சிட்டேன் வாங்க விஜயகுமார் ப்ரோ வாங்க வாங்க குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர் உங்களுக்கு எப்படின்னு வணக்கம் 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 பா சாப்பிட்டீங்களாப்பா லைக் போட்டாதி சிஸ்டர் தேங்க்யூப்பா நான் சாப்பிட்டேங்கண்ணா அக்கா வணக்கம் லைக் டன் தேங்க்யூ சிவா தேங்க் யூப்பா சாப்பிட்டீங்களா எலிக்கு மருந்து வைக்கணுமா ஐயோடா ஐயோடா விஜய விஜய சொல்லிட்டு இருக்கே விஜய் ரோஷினி வந்தல வந்த சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க